ஹலோ விவர்ஸ், சுகுமார் டைரக்ஷன்ல அல்லு அர்ஜுன் நடிப்புல இந்தியா முழுக்க மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோட வெளியாகி இருக்கிற Pushpa two படத்துடைய விமர்சனத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எந்த விதமான நம்பகத்தன்மையும் இல்லாத, துளி கூட லாஜிக்கும் இல்லாத, முழுக்க முழுக்க சினிமாத்தனமான ஒரு ஃபுல் லென்த் கமர்ஷியல் தெலுங்கு படம் தான் இது. இது போல சினிமேட்டிக் லிபர்ட்டியான படம் தான் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு இந்த விமர்சனத்தை பாருங்க. புஷ்பா படத்துடைய முதல் பாகம் தெலுங்குலையும் ஹிந்திலையும் அடைஞ்ச மிகப்பெரிய வெற்றியினால தான் இந்த Pushpa two படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளை படம் பூர்த்தி செஞ்சதாங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த படத்துடைய கதை. புஷ்பா படத்துடைய முதல் பாகத்துல மரம் வெட்டும் கூலி தொழிலாளியா இருக்க ஒருத்தன் எப்படி மரம் வெட்டும் சிண்டிகேட்டுக்கு தலைவனா ஆகிறான் அப்படிங்கிறதையும், எப்படி மிகப்பெரிய டானா உருவாரான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதன் தொடர்ச்சியா தான் Pushpa two படத்தினுடைய கதையும் அமைஞ்சிருக்கு. சிண்டிகேட்டுக்கு தலைவனாகவும் மிகப்பெரிய கேங்ஸ்டராகவும் உருவாயிருக்க ஒருத்தனுக்கும் அவனால அவமானப்படுத்தப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கும் நடக்கிற ஆடு புலி ஆட்டம் ஒரு பக்கம், ஒரு கேங்ஸ்டரா இருந்தா கூட தம்பியா மதிச்சு ஏத்துக்காத அண்ணனே எப்படி அந்த அண்ணனே அவனை ஏத்துக்கிட்டு குடும்பத்துக்கும் தலைவனா மாறுறான் அப்படிங்கிறதும் தான் இந்த படத்துடைய கதை. கதைன்னு பார்த்தா பல தடவை தட்டி தூசி பறக்க விட்ட ஒரு அரத பழசான கதை தான். ஆனா அந்த கதைக்கு தன்னுடைய ஸ்டைலிஷான மேக்கிங்கால புது டைமென்ஷன் கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு டைரக்டர் சுகுமார். நிச்சயமா மிகப்பெரிய பிரம்மாண்டமாகவும் டெக்னிக்கலி சவுண்டாகவும் அமைஞ்சிருக்க படம் தான் இது. முதல்ல இந்த படத்துடைய பாசிட்டிவ்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்துடைய முதல் பாசிட்டிவ் சந்தேகமே இல்லாம அல்லு அர்ஜுன். மொத்த படத்தையுமே தன்னுடைய தோல்ல சுமந்து கரை சேர்க்கிறாரு அவரு. Action scenes, mass scenes, emotional scenes இப்படி எல்லாத்துலயும் கலந்து கட்டி அடிச்சிருக்காரு அவரு. புஷ்பா படத்துல அவருடைய ஆக்டிங்கை ரொம்ப ரசிச்சிருந்தீங்கன்னா இந்த படத்துல அதுக்கும் ஒரு படி மேல போய் ரொம்ப மெச்சூர்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையும் தெறிக்க விட்டு அதகலம் பண்றாரு. இந்த படத்துடைய ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ், ஒரு படத்துக்கு ஹீரோயினோட பங்களிப்பு என்ன இருக்குமோ அதை மிகச்சரியா கொடுத்து தனக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க ராஷ்மிகா. இந்த படத்துல பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அடுத்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது ஃபகத் ஃபாசில். ஒரு நக்கலான அதே சமயம் அதிரடி கலந்த போலீஸ் கேரக்டரை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இவரை தவிர இந்த கேரக்டருக்கு வேற யாரும் அவ்வளோ சூப்பரா அடாப்ட் ஆயிருக்க மாட்டாங்க. இவங்க தவிர இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்பவே சூப்பராகவே பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் யாருமே எந்த குறையும் வைக்காத அளவுக்கு தான் எல்லோருடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துடைய அடுத்த பாசிட்டிவ் டெக்னிக்கல் டீமோட ஒர்க் தான். C G, V F X, cinematography, music, editing, stunt choreography இப்படி எல்லாருமே அவங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷனா பண்ணி படத்தை தூக்கி நிறுத்தி இருக்காங்க. பர்டிகுலரா சினிமோட்டோகிராஃபி வேற ரகம்னே சொல்லலாம். ஒரு மாஸ் கமர்ஷியல் ஃபிலிம்க்கு எந்த மாதிரி சினிமோட்டோகிராஃபி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கிளாஸே எடுத்திருக்காங்க அவங்க. இந்த படத்துடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல வர விஎஃப்எக்ஸ் காட்சிகள் எல்லாம் எங்கேயுமே பிசிறு தட்டாம பெர்ஃபெக்ஷனா அமைஞ்சிருக்கு. சவுண்ட் டிசைன், கலரிங், டிஐ இப்படி எல்லா ஒர்க்குமே சிறப்பா செயல்பட்டதுனால இந்த படம் பார்க்கறதுக்கு மிகப்பெரிய கிராண்டியரா ஸ்கிரீன்ல வந்திருக்கு. இந்த படத்துடைய அடுத்த பாசிட்டிவ் மியூசிக். பாடல்களையும் பிஜிஎம்லையும் பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. எல்லா பாடல்களுமே கேட்கறதுக்கும் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கும் ரொம்ப அழகாவே வந்திருக்கு. பாடல்கள் பிளேஸ் பண்ணப்பட்ட இடமும் சூப்பரா ஒர்க் ஆகியிருக்கு. பிஜிஎம் ஒன்னொன்னுமே மாஸ் சீன்ஸ் எல்லாம் எலிவேட் பண்ணி கொண்டு போறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருக்கு. பர்டிகுலரா இந்த படத்துக்கு அடிஷனல் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ணிருக்கிற சாம் சிஎஸ் ஓட பிஜிஎம்ஸ் பல இடங்கள்ல பாக்குறவங்கள மெய் சிலிர்க்க வைக்குது. இந்த படத்துடைய அடுத்த பாசிட்டிவ் ப்ரொடக்ஷன் டீமோட ஒர்க். இந்த கதையெல்லாம் படமா பார்க்கும்போது அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்காது. ஆனா அது போல கதையும் மிகப்பெரிய விஷுவல் ட்ரீட்டா பிரம்மாண்டமா அமைச்ச விதத்துல ப்ரொடக்ஷன் டீமோட ஒர்க் எக்ஸலண்ட். அடுத்ததா இந்த படத்துடைய நெகட்டிவ் சைடுக்குள்ள போகலாம். முதல் நெகட்டிவ் படத்தோட டியூரேஷன் தான். கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஓடக்கூடிய படம் இது. டைமை பார்த்து படம் இன்னும் முடியலையா அப்படின்னு தான் யோசிக்க வைக்குது. ஒவ்வொரு சீனையும் ரொம்ப லென்த்தா கன்சீவ் பண்ணதுனால ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் போர் அடிக்குதோ அப்படிங்கிற ஃபீலிங்கும் வரத்தான் செய்யுது. படத்துடைய அடுத்த மைனஸ் இந்த கதை எதை நோக்கி போகுது அப்படின்ற ஒரு தெளிவில்லாத விஷயம்தான். முதல் பாகத்துல ஒரு மரம் வெற்றவனா இருந்த ஒருத்தன் எப்படி டானா மாறுறாங்கிற ஒரு நோக்கம் இருந்தது. ஆனா இப்ப சிண்டிகேட்டுக்கு தலைவனா மாறி இருக்கிற அவன் அடுத்த கட்டமா எதை நோக்கி போயிட்டு இருக்கான்னு ஸ்கிரீன் பிளேல தெளிவுபடுத்தல. அதனால ஆடியன்ஸுக்கு இந்த கதை எங்க போய் முடிய போகுது அப்படின்ற குழப்பம் தான் மிஞ்சுது. இதுக்கும் மேல இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே ரொம்பவே ப்ரிடிக்டபிளா தான் இருக்கு. எப்படியும் இவன் அந்த போலீஸை போட்டு தள்ளத்தான் போறான், தன்னுடைய வழியில போயிட்டே இருக்க போறான் அப்படின்ற ஃபீலிங் படம் பார்க்குற நமக்கும் ஏற்படுது. டியூரேஷனை மட்டும் குறைச்சிருந்தா இது போல குறைகளை கூட தவிர்த்திருக்கலாம். படத்துடைய அடுத்த மைனஸ் ஓவர் டோஸான ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான். இதுவரைக்கும் நீங்க படங்கள்ல கையை கட்டி போட்டு ஃபைட் பண்ணி பார்த்திருப்பீங்க, இல்ல ரெண்டு காலையும் கட்டி போட்டு ஃபைட் பண்ணி கூட பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த படத்துல ரெண்டு கையையும் கட்டிடுறாங்க, ரெண்டு காலையும் கட்டிடுறாங்க. அப்ப கூட ருத்ர தாண்டவம் ஆடி வில்லன்களை அடிச்சு துவம்சம் பண்றதெல்லாம் கண்ணுல மிளகா பொடியை தூண மாதிரி ரொம்பவே ஓவர் டோஸா தான் அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், எந்தவித லாஜிக்கும் இல்லாத, துளி கூட நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமேட்டிக் லிபர்ட்டியா இருக்கிற படம் இதுன்னு. ஆனா இது போல நம்பகத்தன்மை இல்லாத ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல கூட டெக்னிக்கல் வைஸ் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கிறதால ஒரு காமன் ஆடியன்ஸை கவரலாம். ஆனா எல்லா விதத்திலையும் படத்துடைய முதல் பாகத்தை விட இந்த இரண்டாம் பாகம் மிகச் சிறப்பா வந்திருக்குங்கிறது தான் நிதர்சனம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த படம் புஷ்பா படத்துடைய கதையை கேஜிஎஃப் டூ படத்துடைய ஸ்டைல்ல மேக் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படித்தான் வந்திருக்கு. கதை எழுதிட்டு படமாக்கலைங்க. படத்துல மொத்தம் அஞ்சு ஆக்ஷன் சீக்வன்சஸ் வருது. அதை சுத்தி தான் இந்த படத்துடைய மொத்த கதையும் அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மூணு பெரிய ஆக்ஷன் பிளாக், செகண்ட் ஹாஃப்ல மூணு பெரிய ஆக்ஷன் பிளாக், அதை சுத்தி லைட்டா சின்ன ஸ்கிரீன் பிளே. இது மட்டும் தான் இந்த மொத்த படமும். ஓவராலா இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தெலுங்கு மசாலா பாணி கமர்ஷியல் ஆக்ஷன் படங்களை விரும்பி பார்ப்பீங்களா? அப்போ உங்களுக்கெல்லாம் one time decent worth watchable movie தான். அடல்ட் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ரொமான்ஸ் காட்சிகளையும் ரத்தம் தெறிக்கும் வன்முறை காட்சிகளையும் குழந்தைகள் தவிர்ப்பது நலம். இந்த படத்துக்கான நம்மளுடைய rating mark six out of ten. நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா படத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் பத்துக்கு நீங்க எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க அப்படிங்கிற கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.